ஆத்ம நமஸ்தே Salt N Pepper நேயர்களே, மனிதர்களுக்கு உடல் ரீதியாக ஏற்படுற நோய்கள் மற்றும் மனசு ரீதியாக ஏற்படுற நோய்கள் இது எல்லாத்தையுமே குணப்படுத்துகிற ஒரு தொன்மையான விஞ்ஞானபூர்வமான சிகிச்சை முறையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதே மாதிரி நம்ம உடம்பை சுற்றி ஒளி உடல் அப்படிங்கிற ஒரு உடல், கண்ணுக்கு புலப்படாத ஒரு உடல் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? என்னங்க, நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போறேன்னு தெரியலையா? உலகத்தோட தொன்மையான சிகிச்சை முறையான பிராண சிகிச்சையை பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சி எங்கேயுமே இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதனால நாங்கள் சொல்கிற தகவல்கள் முழுசாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த உலகமே ஒரு வைப்ரேஷன்லையும் ஒரு ஃப்ரீக்குவென்சிலையும் ஒரு எனர்ஜிலையும் தான் செயல்படுது. இந்த எனர்ஜியை தான் பிராணிக் ஹீலிங் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடம்பை சுற்றி ஒளி வடிவில் ஒரு ஆறா இருக்கு, அதைத்தான் ஒளி உடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம கண்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம எண்ணங்களில் அந்த ஆறாவை நினைக்கிறது மூலமாக நம்ம கைகளில் அதை உணர முடியும், ஃபீல் பண்ண முடியும். இப்போது நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஒரு நல்ல எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக உணர முடியும். அதுவே ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா ஒன்று நமக்கு உடம்பை பார்க்க போயிருப்போம், இல்லை யாரையும் நம்ம பார்க்க தான் போயிருப்போம். ஆனால் நமக்கு உடம்பு டயர்டாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எனர்ஜி வேற, கோவிலில் இருக்கிற பிராணிக் எனர்ஜி வேற. ஒன்று நெகட்டிவ், ஒன்று பாசிட்டிவ். ஸோ இந்த மாதிரி எனர்ஜிஸ்லாம் இருக்குது. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பதினோரு சக்கரங்கள் இருக்குது. அந்த பதினோரு சக்கரங்களோட இயக்கங்கள் சரியில்லை அப்படின்னா நம்ம உடம்புல நோய்கள் ஏற்படும். உடல் ரீதியான நோய்களும் மன ரீதியான நோய்களும் அப்பதான் ஏற்படுது. ஸோ இந்த பிராண சிகிச்சை மூலமா இந்த உடம்புல ஏற்படுற நோய்களை குணப்படுத்துறது, சக்கரங்களோட இயக்கங்களை சரி பண்றது தான் இந்த பிராண சிகிச்சை முறை. நம்ம உடம்பையும் நம்ம எண்ணங்களையும் ஏற்படுற மாற்றங்கள் மூலமா நம்ம உடம்புல பொதுவாக நோய்கள்லாம் ஏற்படும். அந்த நோய்களோட விளைவா வீக்கங்களும் குழிவுகளும் ஏற்படும். இப்போ நம்ம சுத்தி இருக்கிற அந்த பிராணசக்தி சொன்னோம் இல்லையா, அது மூலமா உடம்புல இருக்கிற நோய்களையும் மனசுல இருக்கிற நோய்களையும் குணப்படுத்த முடியும். இது ரொம்ப பழமையான உன்னதமான முறை. பெரிய பெரிய ஆசான்கள், சித்தர்கள்லாம் இந்த முறையை பயன்படுத்தியிருக்காங்க முன்னாடி. உடல் நோய்களையும் மனநோய்களையும் குணப்படுத்தி இறைநிலையை அடைஞ்சு உயர்ந்திருக்காங்க. இந்த முறையை விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி நான் இப்போ இருக்கிற நவீன கால மக்களும் பயன்பெறும் வகையில் நைன்டீன் எயிட்டி செவனில் கொண்டு வந்தவர் தான் கிராண்ட் மாஸ்டர் சோவா காக்ஸ்வி. இவர் சீனாவை பூர்வீகமாக வச்சு பிலிப்பைன்ஸில் வாழ்ந்த ஒரு கிரேட் பிஸ்னஸ்மேன். சரி, இந்த பிராண சிகிச்சை மூலமாக எந்தெந்த நோய்களை குணமாக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒத்த தலைவலி, சர்க்கரை வியாதி, சளி, காய்ச்சல், sinus, asthma, high blood pressure, சிறுநீரக கோளாறு, கர்ப்பப்பை கோளாறு, இது மாதிரி எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அமைதியை உருவாக்கணும், குழந்தைங்க பெரியவங்களுக்கு ஞாபக சக்தியை வளர்க்கவும், கல்வி திறனை மேம்படுத்தவும், ஒரு இனம் புரியாத பயத்தை போக்கணும், மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு, அதே மாதிரி நம்மளோட பொருளாதார முன்னேற்றத்துக்கும் கூட சிகிச்சை அளிக்க முடியும். ஸோ உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், மன சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையுமே நம்மளால குணமாக்க முடியும். நம்ம வாழ்க்கையை பாசிட்டிவான எனர்ஜியான ஸ்பிரிச்சுவலாக என்லைட்டிங்கான ஒரு பாதைக்கு எடுத்துகிட்டு போகலாம். இதை நீங்கள் ஹையர் லெவலில் ப்ராக்டிஸ் பண்ணதும் உங்களை சார்ந்திருக்கவங்களுக்கு உடல் மன பிரச்சனைகளை நீங்களே சரி செய்ய முடியும். இதைத்தான் பிராணிக் ஹீலிங்னு சொல்கிறோம். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கோயிலுக்கு போகிறோம், இல்லை ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தத்தை, சாமியோட தீர்த்தத்தை மூஞ்சில வேகமாக அடிப்பாங்க. அதே மாதிரி மயில் இறகால ஃபேஸை அப்படியே வருடி விடுறது, வேப்பலையால் மூஞ்சில அடிக்கிறது, கண்ணால் பா கண்ணால் பார்ப்பாங்க, பார்த்துட்டு விபூதியை பூசி விடுவாங்க, சரியாயிரும் போ அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு வகையான ஹீலிங் தான். இது எல்லாமே பல விதங்களில் நம்ம ஆறாவை சுத்திகரிக்க முடியும். இதையே நீங்கள் ப்ராக்டிக்ஸாக ப்ரொஃபஷனலாக கற்றுக்கவும் முடியும். உங்கள் எக்ஸ்ட்ரீமாக பாசிட்டிவான மனிதராக மாற்றிக்கிட்டு ஒரு பிராணிக் ஹீலராக மாற முடியும். பிராணிக் ஹீலர் யாருன்னா குணப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது பாசிட்டிவான ஆற்றல்களை தனக்குள்ள வச்சு தன்னையும் தன்னை சார்ந்தவங்களையும் முன்னேற்றக்கூடியவர் தான் பிராணிக் ஹீலர். இந்த பிராணிக் ஹீலிங் மூலமாக நீங்கள் யாரையும் தொடாமலே குணப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரிலேஷன்ஷிப் சிக்கல்கள், தொழிலிடங்களில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். உங்கள் பொருளாதார லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே நீங்கள் கற்றுக்க முடியும்.
நண்பர்களே, இந்த பிராண சிகிச்சை முறை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி பிராண சிகிச்சை முறையை கற்றுக்க முடியும். கற்றுக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு உங்களாலேயே சிகிச்சை பண்ண முடியும். உங்களோட பொருளாதார லெவலை இம்ப்ரூவ் பண்ண முடியும், ப்ராஸ்பரிட்டி லெவலை இம்ப்ரூவ் பண்ண முடியும். வீட்டுக்கு ஒரு பிராணி ஹீலர் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து அந்த வீட்டுக்கு நல்லது. வர்ற வீடியோக்களில் பிராண சிகிச்சை முறை பற்றி நம்ம முழுசாக பார்ப்போம், கண்டினியூவாக பார்ப்போம். இது ஒரு வெறும் இன்ட்ரோடக்ஷன் தான். இந்த பிராண ஹீலிங்கை பற்றி நிறைய இருக்குது. இந்த பிராண சிகிச்சை முறையை நீங்களும் கற்றுக்கலாம். எங்கே கற்றுக்கலாங்கிற ஃபுல் விவரமும் பார்த்தீங்கன்னா உங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கற்றுக்கலாம். நிகழ்ச்சியில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்டுக்கும் நான் வந்து பதில் சொல்கிறேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். ஆத்மா நமஸ்தே.